இந்த மண், இந்த பூமி அழகாக இருப்பதற்கு பெண்களே காரணம். இதோ பெண்களே, உங்களுக்காக அந்த கவிதை. இதோ, மண்ணின் மீது பெண்ணின் அழகு. கவிதை, மண்ணின் மீது பெண்களின் அழகு. வாலிபங்கள் அழகு, வாழ்க்கை அது அழகு, உடல் அழகு, உடை அழகு, முகமழகு, முன்னழகு, பின்னழகு, பிறை அழகு, வானழகு, கோல் அழகு, குயில் அழகு, மயில் அழகு, மான் அழகு, தேன் அழகு, கடல் அழகு, மலை அழகு, நதி அழகு, மதி அழகு, புவி அழகு, கவி அழகு, உன் இளமை எதையும் விட அழகு அழகு, அதைவிட அழகு உன் புன்னகை அழகு, உன் மென்மை அழகு, உன் தன்மை அழகு, உன் பெண்மை அழகு அழகு, அது மண்ணின் மீது கொள்ளை அழகு. வாலிபங்கள் அழகு, வாழ்க்கை அது அழகு, உடல் அழகு, உடை அழகு, முகம் அழகு, முன் அழகு, பின் அழகு, பிறை அழகு, வான் அழகு, கோல் அழகு, குயில் அழகு, மயில் அழகு, மான் அழகு, தேன் அழகு, கடல் அழகு, மலை அழகு, நதி அழகு, மதி அழகு, புவி அழகு, கவி அழகு, உன் இளமை எதையும் விட அழகு அழகு, அதைவிட அழகு உன் புன்னகை அழகு, உன் மென்மை அழகு, உன் தன்மை அழகு, உன் பெண்மை அழகு அழகு, அது மண்ணின் மீது கொள்ளை அழகு. உன் பெண்மை அழகு அழகு, அது மண்ணின் மீது கொள்ளை அழகு. நன்றி. இப்படிக்கு உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். இதே போன்ற பலவிதமான கவிதைகள், பலதரப்பட்ட கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நேரடியாக நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.